ரோட்டரி மற்றும் JCI போக்குவரத்து காவல்துறை இணைந்து நெடுஞ்சாலை மற்றும் சாலை பாதுகாப்பு வார விழா கொண்டாடினர். அறந்தாங்கியில் அறந்தை ஃப்ரெண்ட்ஸ் ரோட்டரி கிளப் மற்றும் JCI Aranthangi super Kings Aranthangi போக்குவரத்து காவல்துறை இணைந்து நெடுஞ்சாலை மற்றும் சாலை பாதுகாப்பு வார விழா நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் அறந்தை ஃப்ரெண்ட்ஸ் ரோட்டரி கிளப் மற்றும் JCI Aranthangi super Kings Aranthangi போக்குவரத்து காவல்துறை இணைந்து நெடுஞ்சாலை மற்றும் சாலை பாதுகாப்பு வார விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியானது அறந்தாங்கி பேருந்து நிலையம் எதிரே நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை அறந்தாங்கி காவல்துறை துணை கண்காணிப்பாளர் ரவிக்குமார் மற்றும் அறந்தாங்கி காவல் ஆய்வாளர் கருணாகரன் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் இருசக்கர வாகனங்களுக்கு முகப்பு விளக்கில் கருப்பு ஸ்டிக்கர் ஒட்டும் பணி நடைபெற்றது. இதில் அறந்தாங்கி வர்த்தக சங்க தலைவர் தங்கதுரை மற்றும் மண்டல ஒருங்கிணைப்பாளர் சுரேஷ்குமார், துணை ஒருங்கிணைப்பாளர் தினேஷ்குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியை பிரெண்ட்ஸ் ரோட்டரி சங்க தலைவர் வெங்கட்குமார் மற்றும் செயலாளர் சாத்தையா, பொருளாளர் செல்வம் மற்றும் JCI Aranthangi super Kings தலைவர் மணி, செயலாளர் திவாகர், பொருளாளர் விசு ஆகியோர் ஏற்பாட்டில் நடைபெற்றது. மேலும் JCI Aranthangi super Kings கிளை இயக்க உறுப்பினர்கள் மனோஜ்குமார், சதீஷ்குமார், சக்திவேல் ரவி, நவநீத கிருஷ்ணன், ரிதம் கார்த்திக், சரவணன் மற்றும் அறந்தை பிரெண்ட்ஸ் ரோட்டரி சங்கத்தின் உறுப்பினர் ஆத்மா மதிவாணன் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.